இன்ற பஜனைக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் முத்தையாவள்ளி லேஅவுட் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சூளீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை நமது தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாக இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளோம். இந்த பஜனை வந்த பக்தர்கள் அனைவருக்கும், பஜனை குழு அனைவருக்கும், அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யத்தை பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகும். இந்த பஜனை வந்த அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சாமியே சரணம். ஓம் சாமியே சரணம். ஓம் சாமியே சரணம். ஓம் ஸ்ரீ ஹரிஹர ஆனந்த சித்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
நமது சபரி உடுமலை தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாக இந்த பிரசாதத்தை நமது இளங்கோவ சாமி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சாமி வாங்க, சாமி வாங்க. வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலொடு கயலுகல பூங்கொளை போதில் பருவன்று கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். வான்முகில் வளாது மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான், முருகப் பெருமான், ஐயன் ஐயப்பன் அருளாசி பல்லாண்டு பல நூற்றாண்டு நீங்களும் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டும். என்றும் ஒரு மறவாத வரம் கொடுக்க வேண்டும். என்றும் மறவாது இருக்க வேண்டும். இந்த இறைப்பணி என்றும் தொடர்ந்து நடைபெற இறைவன் அருள் புரிய வேண்டும். சாமியே சரணம் ஐயப்பா.